தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். துணை முதல்வராகும் வாய்ப்பை கெடுத்த முன்னாள் அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராகும் வாய்ப்பை கெடுத்த முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின். இவர் சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இடைப்பட்ட காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். திமுகவின் இளைஞரணி செயலாளராக உள்ளார். திமுக என்பது ஒரு சங்கர மடம். கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு மு.க. ஸ்டாலின், தற்பொழுது மு.க. ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதியை பட்டத்து இளவரசனாக அறிவிக்க திமுக தயாராகி வருகிறது. மு.க. ஸ்டாலின் குடும்பத்தினர் இப்பொழுதே உதயநிதிக்கு முடிசூட்ட விரும்புகின்றனர். தற்பொழுது இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதியை துணை முதலமைச்சராக்க திமுக குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். உதயநிதியின் எடுபுடிகளும் அவர் துணை முதலமைச்சராக வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் மூத்த அமைச்சர்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை. நேற்றைய தினம் அவர் துணை முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. முதலமைச்சர் அமெரிக்கா திரும்பி வந்த பிறகு அமைச்சரவையில் மாற்றம் மற்றும் துணை முதலமைச்சர் அறிவிப்பு இருக்கும் என்று கூறப்பட்டது. நேற்றைய தினம் மு.க. ஸ்டாலின் அறிவாலயத்துக்கு வந்து மூத்த அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். உதயநிதி நேற்றைய தினம் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படுவார் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். இளைஞரணி பொறுப்பாளர்கள் ஒரு 3000 பேர் பட்டாசு மற்றும் இனிப்புகளோடு அறிவாலயத்தில் குவிந்தனர். ஆனால் மூத்த அமைச்சர்கள் மு.க. ஸ்டாலின் கருத்துக்கு உடன்படவில்லை. தற்பொழுது துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை மாற்றம் குறித்து பேச வேண்டாம் என்று அவர்கள் தெரிவித்துவிட்டனர். செந்தில் பாலாஜி சிறையில் உள்ளார். ஆகவே அவர் விரைவில் ஜாமீனில் வெளியே வந்தவுடன் அவர் மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுவார். ஆகவே அன்றைய தினம் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் என்று மூத்த அமைச்சர்கள் கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மூத்த அமைச்சர்களின் சொல்லுக்கு தட்டாமல் வேறு வழியில்லாமல் மு.க. ஸ்டாலின் சரி என்று வந்துவிட்டார். நேற்றைய தினம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பு பறிபோனதற்கு காரணம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி சிறையில் உள்ளார். அவர் என்றைக்கு சிறையிலிருந்து வெளியே வருகிறாரோ அன்றைய தினம் அவர் அமைச்சராக பொறுப்பேற்பார். அவர் அமைச்சராக பொறுப்பேற்கின்ற அன்று உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்று திமுகவின் மூத்த தலைவர்கள் கூறியுள்ளனர். ஆகவே நேற்றைய தினம் துணை முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பினை உதயநிதி இழந்தார் செந்தில் பாலாஜி அவர்களால்.